வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி சிங்கப்பெண்ணே சீரியல் வந்து எபிசோடு 234 ஜூலை 9 என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு வாட்டி அப்பாவுக்கு திதி கொடுக்க போகிறாங்க. அப்பாவுக்கு திதி கொடுக்க போகும்போது ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு படையல் செய்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற ரெண்டு பேர்த்த கூப்பிட்ருக்காங்க. அவங்க அம்மா வந்து உதவி நல்லா செய்வாங்க. அன்பு அவங்க அம்மா வந்து மற்ற வீட்டுக்கெல்லாம் போகும்போது ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவாங்க. அதை மறந்துட்டு அவங்க வந்து ஒரு சங்கடமாக பேசணும்னு நினச்சிட்டு அவங்க கம்முன்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க அன்பு கடை தையல் அன்பு வேலை செய்கிற இடத்துலேருந்து எல்லாம் வராங்க. அங்கே வந்தோடனே ஆனந்தி வந்தோடனே நான் செய்கிறேங்கம்மா, எங்கே பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் கேட்டு ஒவ்வொன்றா பண்ணுறாங்க. படையல் போடுறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் தனித்தனியாக ஒவ்வொன்றா ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிகிட்ருக்க எல்லா காய்கறிலாம் அரியணுன்ட்டு எல்லாம் எடுத்து வைக்கும்போது கரெக்டாக ஆஃபீஸில் இருந்த எல்லாருமே ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே வந்தோடனே அப்புறம் எல்லோரும் சேர்ந்து எல்லாம் கட் பண்ணிவிட்டு நீட்டாக எல்லாம் சமையல் பண்ணி முடிக்கிறாங்க. முடித்த உடனே பார்த்தீங்கன்னா காய்கறி சமையல்லாம் முடித்த உடனே சாமிக்கெல்லாம் படையல் வச்சு சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டு இவங்க எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்து எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அடுத்தது வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் சாமி கும்பிட்ட உடனே வந்து ஆனந்தி வந்து ஒரு கிஃப்ட் பண்ணுறாங்க. யாருக்கு? அன்பு அவங்க அம்மாவுக்கும் அன்புக்கும் ரெண்டு பேர்த்துக்கும், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்த ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை பார்த்த உடனே அதை ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே அவங்க அம்மாவும் அன்பும் பார்த்து அவங்க அம்மா வந்து அழுதுட்டாங்க அவங்க அந்த ஃபோட்டோ பார்த்து. ஏன்னா அப்பா ஃபோட்டோ திடீர்னு இப்படி இதான உடனே அவங்களுக்கு ஒரு சோகம், அன்பு மேலே அதிகமாக கோபம் வந்தது. அதனால் அவங்களுக்கு சோகம் அதிகமானாங்க. இதை பார்த்த உடனே அந்த பொண்ணு மேலே அன்பு அதிகமாக ஆயிடுச்சு. குடும்பத்தில் ஒருத்தி மாதிரி அவள் பண்ணியிருக்கா, இந்த உதவியை நான் மறக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி கண்ணீர் விடுற அளவுக்கு அந்த பொண்ணோட அன்பு வந்து கிடச்சிருக்கு. ஆனந்தி வந்து அந்த அளவுக்கு அழகாக அந்த இதை கிஃப்டை கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் கொடுத்தோன்னே அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் பரிமாறி சாப்பாடெல்லாம் போட்டாங்க. சாப்பாடெல்லாம் போட்டு எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் ஆனந்தி மட்டும் சாப்பிடாம இருந்தாங்க. கரெக்டாக அந்த படையல் சாப்பாடு அவர்னால மட்டும் திங்க முடியாது. ஏன்னா படையல் சாப்பாடு வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி வரும்னு சொல்லிட்டு அவர் இன்னொருத்தர் சாப்பிட்ணுன்ட்டு அப்புறம் கடைசியாக என்னங்கிறா அன்பு வந்து தங்கச்சியை கூப்பிட்டு சாப்பிடலாங்கன்னு தங்கச்சி வந்து அப்போ தான் சாப்பிட்டா. அன்புக்கிட்ட கேட்டா, தங்கச்சி இந்த மாதிரி பசியாக இருக்குன்னா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி படையல் சாப்பிடாம அவங்க பசங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸோடய உட்காந்து சாப்பிட்டான். சாப்பிட்டதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இவங்க படையல் உட்கார வைக்கிறதுக்காக இவங்க படையலில் ரெண்டு பேர், ஏன்னா ஒருத்தர்னால திங்க முடியாது அந்த படையல் சாப்பாடு, அதனால இன்னொருத்தர் வேணும், அது கீழே போகக்கூடாது அந்த படையல் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஆனந்தி என்ன சாப்பிடலாமா அப்படின்னு சொன்னோடனே நீயே என் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னோடனே இவளுக்கு ஒரு ஆனந்த கண்ணீர் வந்தது. எப்படி சொல்கிறது, நான் உங்கள் வீட்டில் நான் ஒரு பொண்ணாக இருந்தால் எப்படி இருக்கும், என் பொண்ணு மாதிரி தான் நீயும் அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அதோடு இந்த சீரியல் இன்றைய நேற்று எபிசோடு முடிச்சிருக்காங்க ஜூலை 9, 2024.
நீ மேலும் எனக்கு உங்கள் உதவி ஆதரவு எல்லாமே கொடுங்க. மேலும் என்னென்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணிக்கிட்டே வாங்க. நான் உங்களுக்கு எல்லாமே ரெகுலராக சிங்கப்பெண்ணே சீரியல், மருமகள் சீரியல் ரெகுலராக கண்டினியூட்டி பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ரெகுலராக கண்டினியூட்டி பண்ணலாம். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை. ஓகே, பாய் மக்களே, thank you.